சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இந்தியன் வங்கியில் கொள்ளை முயற்சி அரங்கேறி இருக்கிறது. இன்னொரு கொள்ளை சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியன் வங்கியில் ஜன்னல் கம்பிகளை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் கொள்ளையடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். பணம், நகைகள் உள்ள பெட்டகத்தின் பூட்டை உடைக்க முயன்றபோது அலாரம் ஒலித்திருக்கிறது. அலாரம் ஒலித்ததை அடுத்து கொள்ளை முயற்சியை கைவிட்டு மர்ம நபர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். மானாமதுரை இந்தியன் வங்கியில் கொள்ளை முயற்சி அரங்கேறி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கணேசன் இணைகிறார். கணேசன், போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில இந்த வங்கி கொள்ளை முயற்சி தொடர்பாக என்ன சொல்லப்படுது?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அண்ணா சிலை அருகே இந்தியன் வங்கி கிளையும் அமைந்துள்ளது. இந்த வங்கியில் மானாமதுரை நகர வர்த்தகர்கள், பொதுமக்கள் பலர் சேமிப்பு கணக்கு துவங்கி வரவு செலவு செய்து வருகின்றனர். சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் வங்கி திறக்கப்படவில்லை. இன்று காலை வங்கி திறந்த போது வங்கியின் உள்புற பூட்டு உடைக்கப்பட்டு உள்ளே திருட்டு சம்பவம் நடந்துள்ளதாக தெரிகிறது. இதனையடுத்து போலீசார் விசாரணை செய்த போது வங்கியின் பக்கவாட்டு ஜன்னலை உடைத்து அதன் வழியே உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் வங்கிக்குள் நுழைய முயன்றுள்ளனர். ஆனால் கதவு பூட்டை உடைத்தவுடன் அலாரம் அடிக்கும் சத்தம் கேட்டவுடன் அனைவரும் தப்பி ஓடிவிட்டனர். சம்பவம் குறித்து மானாமதுரை போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை செய்து வருகின்றனர். சிவகங்கையிலிருந்து விரல் பிரிவினர் மற்றும் அதிகாரிகள் வந்து நேரடியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். வங்கியில் கொள்ளை சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை. கொள்ளை முயற்சி மட்டுமே நடந்துள்ளது. இதனால் வங்கியில் லாக்கரில் இருந்த பணம், நகை உள்ளிட்டவை தப்பியுள்ளன.
மேலதிக விவரங்களுக்கு நன்றி கணேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.